மாலைவர karupusamy மயிலப்பா. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. மாய அவதாரம் இருக்கிறது மெய்யா இருந்தா வலது உக்காருங்க உக்காரியா.
நான் அப்படியே உட்காந்து
சாமி தொடாம சாமி காலை தொடாம போடணும்.
தண்ணி தெளிச்சுட்டீங்களா?
சாமி காலை தொடக்கூடாதுண்ணா.
ஏய்,
நான் ஒண்ணு ஒண்ணா போடணும்.
அவன் திருமணத்துக்கு வந்தான்டா.
போடணும்.
அவன்
ஏய் திருமணம்
இல்ல இல்ல
திருமணத்துக்கு மாலை போட்டு வந்தான்.
அங்க வை கொண்டா.
மாலை மாத்துறதுக்கா?
இல்ல, வேண்டுதலை யாரோ அவங்க தம்பி பாஸ் பண்ணி
மாலை மாத்திரை தானே இங்க வை.
தம்பி பாஸ் பண்ணிக்கலாண்ணா.
கொடுத்தான். சொல்லி சொல்லி கூட
எப்படி போடுவ? ஒட்டுதான் நீ
ஒண்ணு ஒண்ணா போடணும்.
ஒவ்வொன்றா போடு.
சாப்பிடுவியா நீ? ஒன்று அங்கிட்டு குடியா. இங்கிட்ட என்ன நீ ஒட்டவா மூணு அங்கிட்டு வாங்கி போடுற?
சொன்னா தானே என்ன காரணத்துக்குன்னு சொல்லணும்ல. வேண்டுதல் என்னன்னு.
இப்போ மாலை மாத்திரத்தை வந்தீங்கன்னா இங்கே வைக்கணும்.
இல்ல இல்ல, அட தம்பி பாஸ் பண்ணா போடுறோம் சொல்லணும்ல.
சரி சரி
சொல்லிவிட்டு ஒன்று ஒன்றா போடுங்க, ஒரே முட்டா போட்டுறாதீங்க.
சொல்லாத சொன்னாதான் தெரியும்.
போடு. போ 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 போ
தம்பி பாஸ் பண்ணி கொடுத்தான் அப்படின்னு சொல்லி அங்க போய் உட்காருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, விளக்கத்தை சொல்லியா.
போ. சாமி மேலே போடு.
கோயமுத்தூர், கோயமுத்தூர்.
கோயம்புத்தூர்,
கோயம்புத்தூர் யாராவது இருக்கிறீங்களா?
கோயம்புத்தூர் யாராவது வந்துக்கிறீங்களா?
கோயம்புத்தூர்ல இருந்து யாராச்சும் வந்திருக்கீங்களா?
வந்திருக்கிறாங்க, வந்திருக்கிறாங்க, வந்திருக்கிறாங்க.
வந்திருக்காங்க சாமி.
தொட்டு கும்பிடு. இங்க வா, இங்க வா.
படி தொட்டு கும்பிடுங்கண்ணா.
படி தொட்டு கும்பிட்டு போனான்.
அப்படியே அந்த பக்கம்.
அந்த சைடை ஓரமாக தொட்டு கும்பிட்டு போய் நில்லு.
படி தொட்டுவிட்டு
போ, அங்கே போ.
அதே மாதிரி karupusamy கொத்தனாரா இருக்கணும்.
கொத்தனாரா நீ?
இருந்து என்ன
கொத்தனாரா சொல்லு.
போன போய் அங்கிட்டு போயா நீ என்கிட்ட.
வேலை கொத்தனார் வேலை செய்.
என்ன வேலை செய்றீங்க?
ஏற்கனவே நீ கொத்தனாரா இருந்தியா இல்லையா? சோழிக்கு போனியா இல்லையா? அதான் அங்கே போய் தொட்டு கும்பிட்டு போ.
கொத்தனார் வேலைக்கு போனியான்னா கேட்குறாரு.
நான் கொத்தனார் வேலை செய்றீங்களாண்ணா?
தொட்டு கும்பிடு.
சொல்லணும்ல என்னன்னு.
சொல்லு, வாயை திறந்து போ.
போ போ சொல்லுங்க. எதுவும் சொல்லாதீ இல்லைன்னா.
ஜல்லி கல்லு அதுவும் கொத்தனார் வேலைக்கு சமம்.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தம்மா, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் அறிஞ்சேன். karupusamy இருக்கிறனா சாவலாமா அப்படிங்கிற ஒரு முடிவுலையும் இருக்கணும். அதே மாதிரி karupusamy இன்னைக்கு தலைக்கு மீறி கஷ்டம்.
ஆமாவா இல்லையாண்ணா?
இன்னைக்கு என் மக்கள் என் பேச்சு கேட்கல, இன்னைக்கு பிரிவினையை ஏற்படுத்தியிருக்கணும். அதே மாதிரி karupusamy திருமண வாழ்க்கை ரெண்டு வாழ்க்கை வருது. யாருக்கு? ரெண்டு ஒண்டாட்டி
நான் உன் குடும்பத்துல யாருக்காச்சும் ரெண்டு பொண்டாட்டி இருக்கானா?
வருது.
இருக்கணும். அப்பா
கந்தங்கிறது யாரு? கந்தன்.
குடும்பத்துல யாருன்னா கண்ணு
ஐயோ,
முன்னாடி இருந்தாங்களா பின்னாடி தெரியாது. இங்கே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை சாமி.
ஏன் இருந்தான என்ன, அவன் சங்கூதுவான தாசன் இந்த சூழ்நிலையில் இருந்தது. அதனால் karupusamy உத்தரவிட்டு இன்னைக்கு எல்லாம் கொஞ்சம் மன சங்கட்டம், இன்னைக்கு வருமானமும் இல்லை. என்னய்யா வருமானமும்
அம்மாவா
வாயை திறந்து சொல்லண்ணா.
இல்லை.
சத்தமா சொல்லுங்கண்ணா.
சாமி இல்லாம இங்கே வந்திருக்கிற, இல்லாம தானே இங்கே வந்திருக்கிற.
ஆனால் அதை தான் நான் சொல்கிறேன்ல, என்ன கோரிக்கை வச்சு கனி வச்ச என் பிரச்சனையை தீர்க்கணும், நல்லபடியாக தொழில் அமைச்சு தரணும். அதே மாதிரி karupusamy கொஞ்சம் உடல்நல பாதிப்பும் இப்போ பக்கமாக ஆயிருக்கணும். அதனால் karupusamy எனக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது, இன்னைக்கு கடன்காரனுக்கு கேவலம் ஆகக்கூடாது, நானும் கௌரவமாக இருக்கணும், 4 பேர் மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் karupusamy உத்தரவிட்டு இன்னைக்கு பார்த்தாலும் உன் தொழில் ஆராய்ஞ்சு பார்த்தோம்பா, இன்னைக்கு தொழில் அப்படின்னாலும் மந்தம், தொழில் இல்லை. இன்னைக்கு கூட இருக்கிறவனா இன்னைக்கு போட்டி பொறாம குழி நோண்டுறான்.
ஆமாவா இல்லைங்கண்ணா? சத்தமா சொல்லுங்கண்ணா.
உண்டுன்னா உண்டு, பொய்யின்னா பொய்யின்னு சொல்ல.
பேசுங்கண்ணா.
சொல்லு சாமி, அதானே.
யாரை நம்பினாலும் இன்னைக்கு மோசம் ஆயிடுற. அதனால் karupusamy இன்னைக்கு நடுத்தருவில் நான் நிற்கிறேன், எனக்குன்னு ஒரு வாய்ப்பு அமைச்சு தரணும், என்னையும் 4 பேர் மதிக்கிற அளவுக்கு என்னை வழி நடத்தணும் அப்படின்னு கேட்க வந்திருக்கிறேன். தொட்டு கும்பிடு.
தொட்டுக்கங்கண்ணா படிக்க.
தொட்டு கும்பிடு.
யார் மல்லிகாரு
மல்லிகை யாருன்னா உங்க சொந்தக்காரங்க அக்கம் பக்கம்.
அங்கிட்ட இருக்குது?
கூட வேலை செஞ்சவங்க இருந்தாங்க, இப்போ இல்லை.
அதை தான் யாருன்னு கேட்குறேன். இப்போ இல்லை முன்ன.
அவங்களுக்கும் நமக்கு சம்மந்தம் இல்லை.
ம்
அவங்க ஒரு பக்கம் இருக்காங்க, நம்ம ஒரு பக்கம் இருக்கிறோம். அவங்க யார் என்னன்னு வேணும்.
ஃபோனில் பேசுறதா
ஆனால் karupusamy உத்தரவிட்டு நல்லபடியாக உனக்கு தொழில் அமைச்சு தரையா, உன்னுடைய மன உடைச்சல போய்க்கிறேன். இன்னைக்கு படுத்து தூங்கினாலும் உறக்கம் இல்லை, படுத்து தூங்கினா உறக்கம் இல்லை, பல சிந்தனை.
சரி, ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு என்னடா பண்ணலாம், பைத்தியம் பிடிச்சிக்குமா, இல்லை எங்கேயோ ஒன்று போகலாமா, உயிரை பிரிக்கலாமா அப்படிங்கிற ஒரு முடிவு நீ எடுத்திருப்ப. அதனால் karupusamy நான் நிவர்த்தனை பண்ணிடுறியா, 10 ரூபா தொழில் அமைச்சு தரேன், 10 ரூபா தொழில் வர அளவுக்கு அமைச்சு தரேன். உனக்கு இன்னைக்கு யார் கூட இருந்தே உனக்கு குழி வரிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் விரட்டி விட்டுறேன். உனக்கு மனசுக்கு ஒரு நிலைப்படுத்தி karupusamy உனக்கு துணையாக இருக்கிறியா, உனக்கு 10 ரூபா வருமானம் வர அளவுக்கு உறுதுணையாக இருக்கிறேன். யார் எந்த ஒரு போட்டி பொறாமையாக இருந்தாலும் விரட்டிடுறேன். இருந்தாலும் karupusamy இன்னைக்கு பூர்வீக சொத்துல இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனாலும் karupusamy அங்கிட்டு இருந்திருந்தாலும் உன் ஜோலி முடிஞ்சியா, உன் ஜோலி முடிஞ்சுச்சு. ஆனாலும் karupusamy உனக்கு துணையாக இருக்கிறேன். எந்த ஒரு பாதபட்சம் இல்லை, பங்கச்சொல் இல்லாத வழி நடத்தி நீ கூப்பிட்ட குரலுக்கு வெள்ளை குதிரை ஏறி ஓடோடி வந்து உன் கட்டுமனைக்கும் உனக்கு துணையாக இருக்கிறேன். அதே மாதிரி karupusamy இந்த மருதமனைக்கு ஒரு வேண்டுதல் ஒன்று நிற்கிது,
இப்போ சாமி.
அதை எடுத்து செஞ்சிரு, உன் குறைய நான் தீர்த்தர்றேன். அதே மாதிரி karupusamy ஆடி அமாவாசைக்கு எனக்கு பால் கூட எடுத்துறியா, உன் கருமணியை நான் தீர்த்தர்றேன், உன் கஷ்டத்தையும் போக்கி இந்த மாளிகை வர karupusamy துணையாக இருக்கிறியா.
சாமி கால் தொட்டு கும்பிடக்கூடாதுண்ணா.
பண்ணி உனக்கு என்ன காப்பு போட்டு 365 நாள் பண்ணிட்டு வர்றேன்.
கொஞ்சம் பொறுமையாரு, நான் பார்த்துக்கிறேன் போ. நீ நினைக்கிற மாதிரி இப்போ ஆகாது, பொறுமையாரு, போய் வா.
ஓ இந்த சாமி.
விளக்கத்தை சொல்லியா? சரி. பெங்களூர்,
ஆ பெங்களூர். நான் இந்த பக்கம் வேணாம்.
பெங்களூர்
ஆ பெங்களூர்.
ரெடியா? என்ன ரெடியா?
ஆ
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன்பா, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் ஆராய்ஞ்சேன். karupusamy இன்னைக்கு பார்த்தாலும் குடும்பத்தில் பிரச்சனை, இருக்க முடியல, தலை விரிச்சு ஆடிட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம்
அதனால karupusamy இன்னைக்கு மக்களும் பேச்சு கேட்கல.
ஆமாம்
இன்னைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிற வித்தும் கொடுத்துட்டேன்.
ஆமாம் சார், உண்மைதான்.
அதனால karupusamy எனக்குன்னு இன்னைக்கு யாரும் தீர்ப்பு சொல்ல ஆள் இல்லை. அதே மாதிரி karupusamy இன்னைக்கு ஒரு துர்மரணம் ஒன்று ஆயிருக்குது, ஒரு பெண்ணை.
ம். எப்போ வந்து தெரியாது சார்.
இந்த 9 வருஷத்துக்கு முன்ன கட்டுமனையில் ஒரு துர்மரணம் ஒன்று ஆயிருக்குது. ஆச்சா இல்லையா? நீ ஆயிருக்கலாம்ல.
ஆயிருக்கும். ஏ ஆயிருக்கும்.
ஆச்சுன்னா ஆச்சு, இல்லைன்னா இல்லை.
நீ சொல்லி காட்டினா ஆயிருக்கும்.
இந்த சூழ்நிலையில் இருக்கிறது. அதே மாதிரி karupusamy இன்னைக்கு பார்த்தாலும் உன்னுடைய பூர்வீக சொத்து இன்னைக்கெல்லாம் விரைய செலவாகி போச்சு. இன்னைக்கு யாரும் எதிரி இல்லை, கூட பிறந்த பொறுப்பு தான் எதிரி. யாரும் மஞ்சாங்கிறது யாரு?
கொஞ்சம் இருப்பாங்க சொல்லுவாங்க.
உங்கள் சொந்தக்காரங்க யாராச்சும் இருக்காங்கண்ணா?
சொந்தக்காரர் இருப்பாங்க சொல்லுங்க.
சொந்தக்காரர் இருப்பாங்கல்ல, நல்லா நினச்சி பாரு.
இருப்பாங்க. சரி.
இருக்காங்களா இல்லையாண்ணா?
மஞ்சான்னு யாரும் இல்லை, செல்வம் இருக்கிறாப்புல அவங்க.
நான் இருக்கிற பேரு சாமி கும்பிட்ற அன்னைக்கு இல்லை, இருக்கிறதே இல்லை.
அந்த மஞ்சங்கிறவங்ககிட்டையும் கொஞ்சம் பேச்சுவார்த்தையை கொஞ்சம் குறைச்சிக்கோ. அதே மாதிரி karupusamy இன்னைக்கு வியாபாரம் அப்படின்னு பார்த்தாலும் வியாபாரம் நஷ்டம் இருக்கணுமே.
ஆமாம்.
இருந்தாலும் karupusamy டைலரிங் அப்படின்னு பண்ணுறது யாரு? டைலர்.
டெய்லரிங் யாராச்சும் பண்ணுறாங்களா உங்கள் வீட்டில்?
இல்லை, டெய்லர் யாரும் இல்லை, யாரும் இல்லை.
சும்மா டெய்லரிங் கிளாஸ்க்காச்சும் போயிருப்பாங்களாண்ணா?
ஆனாலும் karupusamy உத்தரவிட்டு இன்னைக்கு பார்த்தாலும் கட்டுமனைக்கும் இன்னைக்கு தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி செய்வன கோளாறு என்ன தெரியல, என் கட்டுமனையில் இவ்வளோ பிரச்சனையாக இருக்குது, ஆனாலும் karupusamy நீ தான் நிவர்த்தனை பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்குற. தொட்டு கும்பிடு.
அண்ணா அப்படியே உட்காருங்க. உட்காருங்க.
உன் கட்டுமனையை ஆராய்ஞ்சு பார்த்தோம்பா, இன்னைக்கு உன் கட்டுமனையிலையும் இன்னைக்கு பார்த்தாலும் உனக்கும் உடல்நல பாதிப்பு இப்போ வந்துட்டு இருக்குது.
ஆமாம்.
இருந்தாலும் karupusamy படுத்து தூங்குறப்ப காலையில் பொழுது விடிஞ்சு ஏந்திருப்புமா இறந்து போயிருமா அப்படின்னு மனசில் ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கிற. போய் தொட்டு கும்பிடு போ.
karupusamy உத்தரவிட்டு உன்னுடைய உயிரை எடுக்கிறதுக்கு இப்போதைக்கு அவசியம் இல்லை. நீ எதுக்கும் உயிருக்கு பயந்துக்க வேண்டாம். இந்த மாளிகை karupusamy உத்தரவிட்டு நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். இருந்தாலும் karupusamy என் பாலங்கிட்ட இன்னொரு இடத்துக்கு போனேன், போய் என்னாச்சு?
போய்க்கிறேங்க. ஒன்றும் அவ்வளோங்க.
குறி வரல. ஆனால் நீயும் ஒரு நாள் தங்கி இருந்த. இருந்தாலும் karupusamy எல்லாம் சுற்றிட்டோம். இங்கிட்டு சேலத்தில் ஒருத்தர் குறி சொல்கிறாங்க, அது பார்த்தா உண்மையாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு.